மீனராசி அன்பர்களே, இந்த நேரத்துல மீனராசிக்கு இங்க எல்லாமே கிடைக்கும். நல்லதும் கிடைக்கும், கெட்டதும் கிடைக்கும். என்னென்ன கால ஜாதகத்துல யாருக்காவது ஏழாம் இடம் பாதிச்சிருச்சுன்னு வச்சுங்க, என்ன பண்ணாலும் திருமண அமைப்பு வராசி. சோ ரொம்ப அடி வாங்குவீங்க. யாரு சந்தோஷத்தோட உச்சியில இருப்பீங்க பாத்தீங்களா? ராகு ஆதிக்கத்துல உட்பட்டவங்க. ராகு ஆதிக்கம்னா என்ன? எல்லாமே நான் சொல்றதுதான். தப்பா போனவங்களுக்கு எல்லாமே சூப்பரா இருக்கும், சரியா போறவங்களுக்கு எல்லாமே தப்பா இருக்கும். உங்க சுயநலத்துக்காண்டி உங்களை அபிலாஷைக்காண்டி நீங்க பயன்படுத்தினீங்கன்னா அது உங்க வாழ்க்கையும் கெடுக்கும், உங்களை நம்பி இருக்கிறவங்க வாழ்க்கையும் கெடுக்கும். ராசிக்கு மூணாம் இடத்துல குரு உட்கார்ந்து எந்த பங்கமும் இல்லாம நண்பர்கள் சப்போர்ட்டு, கூட பிறந்தவங்க சப்போர்ட்டு, எல்லாரும் ஒரு தூண் மாதிரி நின்று உங்களை தூக்கி விடுற அமைப்புல தொழில் இருக்கு. பிள்ளைகள் சார்ந்த அமைப்புல சூப்பர், மனைவி சார்ந்த அமைப்பு சூப்பர். ஆனால் மனைவியை பிரிதல் சார்ந்த அமைப்பும் வரும். தவிர தொழில் சார்ந்த அமைப்பு மட்டும்தான் கை கொடுத்து தூக்கி விடும். மற்ற எல்லா அமைப்புமே கொஞ்சம் மாட்டிக்கிற மாதிரி இருக்கு. அன்புள்ளம் கொண்ட அம்மன் ஆன்மீக நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா பங்குனி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். காலபுருஷ தத்துவப்படி 12வது ராசியான மீன ராசியில சூரியன் சஞ்சரிக்கும் போது 12 ராசிகளுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் நடக்கும். அந்த ஒவ்வொரு விதமான பலன்கள் என்ன அப்படிங்கறத பத்தி விரிவா பேசுறது தான் இந்த வீடியோ. இது மட்டும் இல்லாம இந்த பங்குனி மாசத்துல எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, எந்தெந்த கிரகங்கள் வக்ரம் வக்ர நிவர்த்தி ஆகுது அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். புதன் பகவான் பங்குனி 1ஆம் தேதியை நீசம் பெற்ற நிலையில இருந்தாலும் வக்ரகதி அடைகிறார். இந்த வக்ரகதியானது பங்குனி 24ஆம் தேதிக்கு பின் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதே மாதிரி ஏற்கனவே சுக்கிரன் உச்ச நிலையில வக்ரம் பெற்றுதான் மீனராசியில இருக்கார். இந்த உச்ச சுக்கிரன் வக்ரமானது பங்குனி மாதம் 30ஆம் தேதிக்கு பின் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அந்த வக்ர நிவர்த்தி அடைஞ்ச பின் என்ன நடக்கும், அதுவும் பங்குனி முடியுங்கும் போதுல அதை பத்தி நம்ம பேசியும் பிரயோஜனம் இல்லை, வக்ரத்தை பத்தி மட்டுமே நம்ம பேசினா போதும். அதே மாதிரி செவ்வாய் பகவான் பங்குனி மாதம் 20ஆம் தேதிக்கு பின் பங்குனி 20க்கு பின் கடக ராசியில் சஞ்சரிக்கிறார். அதாவது நீசம் அடைகிறார். இந்த நீசத்தால எந்த மாதிரியான விளைவுகள் நடக்கும். அதே மாதிரி உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச பெயர்ச்சியான சனி பெயர்ச்சியும் இந்த பங்குனி மாதம் 14ஆம் தேதி சாயங்கால நேரத்துல நடக்குது. அதனால உள்ள மாற்றங்களை ஏற்கனவே பேசிட்டோம். இதோட சூரியனும் அந்த மீனராசியில் பயணிக்கும் போதுல 5 கிரக கூட்டணி எந்த மாதிரியான வேலைகளை நமக்கு செய்ய போகுது அப்படிங்கிறத வாங்க இந்த வீடியோல பார்ப்போம். மீனராசி அன்பர்களே, இந்த மாசம் உங்க ராசியில 5 கிரகங்கள் பயணிக்குது. யார் யாரு? சனி, ராகு, சுக்கிரன், புதன், சூரியன். சோ இந்த 5 பேர் யார் யாருன்னு பார்த்தா 3ஆம் அதிபதி, 4ஆம் அதிபதி, 6ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி. ஸோ இந்த நேரத்துல மீனராசிக்கு இங்க எல்லாமே கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். நல்லதும் கிடைக்கும், கெட்டதும் கிடைக்கும். ஜனனகால ஜாதக அமைப்பு மட்டும் இந்த நேரத்துல நல்லா இருந்தா எல்லாமே நல்லா இருக்கும். ஜனனகால அமைப்பு ஜாதக அமைப்பு பாதிப்பா இருந்துச்சுன்னா சுத்தமா பாதிச்சிடும். என்னை நீங்க திட்டுவீங்க, போன் அடிச்சு திட்டுவீங்க, அந்த மாதிரி இருக்கும். ஜனனகால ஜாதகம் பாதித்திருந்தால் நீங்க எல்லாம் என்னை போன் அடிச்சு திட்டுற அளவுக்கு சூழ்நிலை நடக்கும். காரணம் என்னன்னா அந்த அளவுக்கு மோசமான எக்ஸ்ட்ரீமுக்கும் போகும், அந்த அளவுக்கு பாசிட்டிவான எக்ஸ்ட்ரீமுக்கும் போகும். ஏன் தெரியுமா? இப்ப உதாரணத்துக்கு சொல்றேன். 11ஆம் அதிபதி ராசிக்கு வரார். அப்ப ஏற்கனவே திருமணமாயி பிரிஞ்சிருப்பீங்க பாத்தீங்களா, கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பீங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு இரண்டாவது திருமணம் நடக்கும். இல்ல கணவனை இழந்தோர் மனைவி இழந்தோருக்கு இரண்டாம் திருமணம் நடக்கும். ஆனா இப்ப மேரேஜ் ஆயிருக்கும் பாத்திருக்கீங்களா, அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் நடக்கும். ஏன் தெரியுமா? சுக்கிரன் ராசியில பயணிக்கிறார், ஏழாம் அதிபதி ராசியில் பயணிக்கிறார். சோ ரெண்டுமே இதுதான். அதாவது பிரிஞ்சவங்களுக்கு திருமண அமைப்பு, புதுசா திருமணம் ஆக நல்ல அந்யோன்யம் அப்படிங்கிறது ரெண்டுமே ஒண்ணுதான். அட் the same time ஜனனகால ஜாதகத்துல யாருக்காவது ஏழாம் இடம் பாதிச்சிருச்சுன்னு வச்சுங்க, என்ன பண்ணாலும் திருமண அமைப்பு வர செய்யாது. ஸோ ரொம்ப அடி வாங்குவீங்க. ஸோ எதிர்பாலினம் சார்ந்த அமைப்பு பக்காவா வேலை செய்யும், உங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஆனா அதனால பின்விளைவுகள் நடக்காம பாத்துக்கோங்க. ஜனனகால ஜாதகத்துல மனைவியை பிரியணும்னு சூழ்நிலை இருந்துச்சுன்னா ஆறாம் அதிபதி ராசிக்கு ஆறாம் அதிபதியும் ராசியில் பயணிக்கிறார். அப்படிங்கும்போது என்ன நடக்கும்? மனைவியை பிரியிற தன்மை மீனராசினருக்கு. சோ மனைவியை சேர்ற தன்மையும் நடக்குது, மனைவியை பிரியிற தன்மையும் நடக்குது, ரெண்டுமே நடக்கிறனால ஜனனகால ஜாதகம் தான் இந்த நேரத்துல உங்களுக்கு முழுப்படையா பேசுமே ஒழிய கோச்சாரம் அதை முழுமையா கொடுக்கும், பக்காவா வேலை செய்ய வைக்கும். உங்க ஜாதகத்துல என்ன இருக்கோ அதை அப்படியே வேலை செய்ய வைக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையில தான் இப்ப நடக்குதே ஒழிய வேற எதுவும் நெகட்டிவா எதுவும் நடக்காது. ஒரு சிலர் ரொம்ப சந்தோஷத்துக்கு போயிருவீங்க, மீனராசி சந்தோஷத்தின் உச்சியிலே இருப்பீங்க. ஒரு சிலர் ரொம்ப டவுனா இருப்பீங்க. காரணம் என்னன்னா சேர்க்கை அப்படி, கிரக சேர்க்கைகள் அந்த மாதிரி. யாரு சந்தோஷத்தோட உச்சியில இருப்பீங்க பாத்தீங்களா? ராகு ஆதிக்கத்துக்குள்ள உட்பட்டவங்க. ராகு ஆதிக்கம்னா என்ன? எல்லாமே நான் சொல்றதுதான், சல்லாபம் உல்லாசம் எல்லாம் தப்பா போனவங்களுக்கு எல்லாமே சூப்பரா இருக்கும், சரியா போறவங்களுக்கு எல்லாமே தப்பா இருக்கும். சோ உங்க நண்பர்கள் மீனராசியா இருக்கவங்க ஒருத்தவங்க பெர்ஃபெக்டா போயிட்டு இருக்காங்க, சூப்பரா இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா அங்க ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்காருன்னு அர்த்தம். அதே மாதிரி ஒருத்தர் பாதிச்சுக்கிட்டே இருக்காங்கன்னா கண்டிப்பா அவங்களும் மீனராசியா தான் இருப்பாங்க. அவங்க எல்லா தப்பையும், அதாவது எல்லா வகையிலையும் நல்லவங்களா இருப்பாங்க, யாருக்கும் கெட்டவங்களா இருக்காங்க, ஊருக்கு உபகாரியா இருந்து தன்னோட வாழ்க்கையை இழக்கிறவங்களா இருப்பாங்க. சோ இந்த நேரத்துல மீனராசினர் வந்து அன்பிரிடிக்டபிளா போவீங்க.
ஒரு நிலையாவே நீங்க இருக்க மாட்டீங்க, வைப்ரேஷன்லேயே இருப்பீங்க, அதிர்வு கடுமையா இருக்கும். என்ன மாதிரி இருக்கு, முடிஞ்ச அளவுக்கு ஒரு சுற்றுலா பயணமா போயிட்டீங்கன்னா பிரச்சனையே இல்லைங்க. ஒரு சுற்றுலா மாதிரி ஏற்பாடு பண்ணி போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனையே இல்லை பங்குனி மாசத்துல. ஸோ எக்ஸாம் லீவ்ஸ் தான் வரப்போகுது, நீங்க பாட்டுக்கு லீவுக்கு ஒரு சுற்றுலா மாதிரி போயிட்டு வாங்களேன். ஸோ பலதரப்பட்ட மக்களை பார்ப்பீங்க, உங்க மனைவி இல்லாம வேற யாரையாவது பார்ப்பீங்க, அவங்கள்ட்ட கொஞ்ச நேரம் பேசுங்க, மைண்டு ஃப்ரீ ஆகும், எல்லா தோஷமும் அடிபட்டு போகும், நீங்களும் ஒரு ஜாலியா சுத்திட்டு வந்த மாதிரி இருக்கும், எல்லாமே ஒரு நார்மலா இதாயிரும். இதே சுற்றுலா போகாம வீட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா வச்சுங்களேன், அது ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் சண்டை போட வச்சு பாதிப்படைய வச்சு எல்லாமே பண்ணும். மற்றபடி தொழில் சார்ந்த அமைப்பு நல்லா இருக்கு. தொழில் சார்ந்த அமைப்பு தான் உண்மையிலேயே நல்லா இருக்கு. ஏன்னா ராசிக்கு 3ஆம் இடத்துல குரு உட்கார்ந்து எந்த பங்கமும் இல்லாம நண்பர்கள் சப்போர்ட்டு, கூட பிறந்தவங்க சப்போர்ட்டு, எல்லாரும் ஒரு தூண் மாதிரி நின்று உங்களை தூக்கி விடுற அமைப்புல தொழில் இருக்கு மீனராசினருக்கு. அதே மாதிரி குழந்தை சார்ந்த அமைப்பும் நல்லா இருக்கு. ஏன்னா 5ஆம் அதிபதி தான் உங்க ராசியிலே இருப்பாரு. அதுவும் இல்லாம அவர் எந்நேரமும் சுத்திக்கிட்டே இருக்கிறனால அதுல எந்த குறையும் வராது. பிள்ளைகள் சார்ந்த அமைப்புல சூப்பர், மனைவி சார்ந்த அமைப்பு சூப்பர். ஆனால் மனைவியை பிரிதல் சார்ந்த அமைப்பும் வரும். ஜனனகால ஜாதகம் தான் இங்க வந்து கணவன் மனைவி உறவு பத்தி முழுக்க முழுக்க ஜனன ஜாதகம் தான் பேசும். இந்த வீடியோ மற்ற யாராவது பங்குனி மாச பலன்கள்ல கணவனோட பிரிஞ்சிருவா, மனைவியோட பிரிஞ்சிருவா, அப்படி இப்படின்னு போடுறாங்க, நெகட்டிவா பேசுறாங்க அப்படின்னா நீங்க நினைக்க வேண்டாம். ஸோ ஜனனகால ஜாதகத்துக்குத்தான் இந்த நேரத்துல முக்கியத்துவம் நீங்க கொடுக்கணும் ஒழிய மற்றபடி எந்த வீடியோ, இந்த வீடியோ கூட நீங்க நம்ப வேண்டாம். ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாவே நான் தரேன். அந்த அளவுக்கு கோச்சாரம் முழுமையா உங்க ஜாதகத்துல என்ன இருக்கோ அதை அப்படியே வேலை செய்யற மாதிரி கொண்டு வரும். தொழில் சார்ந்த அமைப்பு தவிர, தொழில் சார்ந்த அமைப்பு மட்டும்தான் கை கொடுத்து தூக்கி விடும். மற்ற எல்லா அமைப்புமே கொஞ்சம் மாட்டிக்கிற மாதிரி இருக்கு. இப்போ ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு தொழில் நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், தொழில் இந்த நேரத்துல உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி கடன் சார்ந்த அமைப்பு உங்களுக்கு நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கடன்காரனா உங்களை ஆக்கப்படும். அதுல எல்லாம் ஒரு குறையும் இல்லை. அந்த மாதிரி விஷயங்களுக்கு நல்லா இருக்கு. அதே மாதிரி உங்களோட தந்தையாரோட உடல்நிலை பாதிக்கப்படும் இந்த நேரத்துல. தாயாரோட உடல்நிலை, தாய் தந்தையாரோட உடல்நிலை ரொம்ப பாதிக்கப்படும். ஸோ கவனமா பார்த்துக்க வேண்டியது உங்க கடமை. தாய் தந்தையரோட உடல்நிலை, குடும்பம் சார்ந்த அமைப்பு ரொம்ப ரொம்ப சிக்கல். அதாவது ஒரு எதிர்பாலின பெண்ணால், ஒரு சம்பந்தமே இல்லாத ஒரு பொண்ணால உங்க வாழ்க்கை பாதிக்கப்படும், இல்ல ஒரு சம்பந்தமே இல்லாத ஒரு ஆணால உங்க குடும்பமே பாதிக்கப்படும். அந்த மாதிரி அமைப்பு இந்த மீனராசினருக்கு இருக்கு. அது வந்து நீங்க தான் பாத்துக்கணும். அதே மாதிரி ஒரு சிலருக்குலாம் மென்டல் டிப்ரெஷன் இருக்கும், ரொம்ப டென்ஷன் ஆவீங்க, தேவையில்லாதெல்லாம் போட்டு சிந்தனை பண்ணுவீங்க, இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், அதை செய்யலாம் இதை செய்யலாம், இங்க போறேன் அங்க போறேன், காட்டுக்கு போறேன், வீட்டுக்கு போறேன், மேட்டுக்கு போறேன், ரொம்ப மனசு அலைப்பாயும். ஏன்னா ராசியில 5 கிரகங்கள், ஸோ மனசை அலைபாய விடாதீங்க, ஒரு கட்டுக்கு கொண்டு வாங்க. கட்டுக்கு கொண்டு வர முடியாதுதான், ஆனா இறுக்கி பிடிச்சி ஒரு ஸ்டெடியா கொண்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட லைஃப் ஃப்ளோவா போகும். போறது கஷ்டம்தான், சொல்றது வாயில நான் ஈஸியா சொல்லிடுவேன், ஆனா அதை உங்க லைஃப்ல கொண்டு வர்றதுங்கிறது உங்களால் தான் முடியும். ஸோ அதெல்லாம் நீங்க கவனமா பண்ணுங்க. இப்ப நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தான் மனநிலையை ரொம்ப கவனமா பார்த்துக்கணும், ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா பார்த்துக்கணும் மனநிலை சார்ந்த அமைப்பை. அதே மாதிரி திருமணம் சார்ந்த அமைப்புல பிரிவினை சொன்னேன் பாத்தீங்களா, அது உங்களுக்கு தான். கணவன் மனைவி ஒற்றுமை கண்டிப்பா ஒரு பெண்ணாலேயோ இல்லை ஒரு ஆணாலேயோ உங்க வாழ்க்கை கணவன் மனைவி பிரிவினை உண்டு பண்ணும், ரொம்ப டேமேஜ் பண்ணிடும். ஸோ எந்த அளவுக்கு அமைதியா பொறுமையா விட்டு கொடுத்து போக முடியுமோ திருமண வாழ்க்கையில, அந்த அளவுக்கு அமைதியா பொறுமையா விட்டு கொடுத்து போங்க. காலம் மாறும், எல்லாமே மாறும், எல்லாமே நமக்கு சாதகமா வரும். மனசை விட்டுட்டு ரொம்ப வேதனையில போய் தப்பான சிந்தனைகளுக்கு போயிட வேண்டாம். ரொம்ப அமைதியாகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டியது உங்களுக்கு நல்லது. அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள், சனி ராகு இணைவு. நீங்க இந்த நேரத்துல ராகுவா மாறுவீங்க. பெண்களாக இருக்கும் பட்சத்தில் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் ஆண்கள்கிட்ட. ஓப்பனாவே சொல்றேன், பெண்களாக இருக்கும் பட்சத்தில் ஆண்களிடம் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் பெண்களிடம் கவனமா இருக்கணும். தப்பே சரின்னு உங்களுக்கு தோணும், இளம் வயதினருக்கு தப்பே சரின்னு தோணும். அந்த மாதிரி எல்லாம் சிந்தனை பண்ண வேண்டாம். அதே மாதிரி தாயாரோட உடல்நிலை ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா பாத்துக்கணும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தாயாரோட உடல்நிலை ரொம்ப கவனமா பாத்துக்கணும். ஏன்னா புதன் வந்து நீச்சம் பெற்று வக்ரம் பெற்று முழுமையான பாதிப்பு உங்களுக்கு தான் கிடைக்கும். நான் என்ன சொன்னேன், தாய் 4ஆம் இடமும் புதன் தான், 7ஆம் இடமும் புதன் தான். ஸோ ஆணா இருந்தா பெண்களிடமும் பெண்களா இருந்தா ஆண்களிடமும் கவனமா இருக்கணும். தாயாரோட ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். சரியா? அடுத்தது ரேவதி நட்சத்திரக்காரர்கள், தொழில் சார்ந்த அமைப்பு நல்லா இருக்கு. அதே மாதிரி எங்க நீங்க கவனமா இருக்கும் தெரியுமா, நண்பர்கள் சொல்றாங்கிறதுக்காண்டி எந்த வேலையும் பார்க்க கூடாது. உங்க கூட சுத்துறவங்க தான் இந்த நேரத்துல உங்களை க்ளோஸ் பண்ண போறாங்க. ஸோ அவசரப்பட்டு எந்த வேலையும் பார்க்க வேண்டாம். ஒருத்தர் ஒரு செய்தியை சொல்றாங்களா, நின்று நிதானமா யோசிச்சு செய்யுங்க. நீங்க ஒரு புத்திசாலி தான், மேதாவி தான். ஆனா அவசரப்பட்டு செஞ்சீங்கன்னா பாதிப்பு உங்களுக்கு தான். சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பரை கால் பண்ணுங்க. நன்றி.